நேயர்களுக்கு வணக்கம். தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தொகுதி Bodinayakanur சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில தான் அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளர் மறைந்த புரட்சி தலைவி அம்மா கடந்த முதல் முறையா போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்எல்ஏவா சட்டசபைக்குள்ள அடியெடுத்து வச்சாங்க. இந்த தொகுதியை பத்தி சொல்லணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பாலும் விவசாயத்தை தான் தங்களோட வாழ்வாதாரமா வச்சிருக்காங்க. ஏலம், மிளகு, காஃபி, கரும்பு இந்த மாதிரி மலை பகுதிகளில் பயிரிடப்படுற பண்ணை பயிர்கள் தான் அதிகமாவே இங்க பயிரிடப்படுது. அடுத்து இந்த தொகுதியோட அரசியல் களம். 1957 உருவாக்கப்பட்ட Bodinayakanur தொகுதியில கொடுவலார்பட்டி, கோவிந்த நகரம், தாடிச்சேரி, பழனி செட்டிப்பட்டி, வீரபாண்டி, குச்சனூர் இந்த மாதிரி முக்கிய ஊர்கள் இந்த தொகுதியில இடம்பெற்றிருக்கு. இதுவரைக்கும் நடந்த 16 சட்டமன்ற தேர்தல்களையும் 9 முறை அதிமுகவும் 3 முறை திமுகவும் காங்கிரஸ் கட்சி 4 முறையும் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இங்க இருக்கக்கூடிய மக்களை பத்தி பார்ப்போம். முக்குலத்தோர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினர் இந்த தொகுதியில பெரும்பான்மையா இருக்காங்க. செட்டியார் மற்றும் ஒக்கலிக்கவுடர், பிள்ளைமார்கள், நாயுடு சமூகத்தை சேர்ந்தவங்களும் இந்த தொகுதியில இருக்காங்க. அடுத்து இங்க இருக்க தொகுதி மக்களோட கோரிக்கை, மலை கிராமங்களுக்கு சாலை வசதி வேணும் அப்படின்றது இந்த தொகுதி மக்களோட பல வருஷ கனவாவும் இருக்கு, கோரிக்கையாவும் இருக்கு. அதோட கிராம பகுதிகளில் சரியான சாலை வசதி இல்ல, குடிநீர் வசதி, பள்ளிகள், மருத்துவமனைகள் இல்ல. இது ஒரு மிகப்பெரிய குறையாவே இந்த தொகுதியில இருக்கு. Bodinayakanur தொகுதியில இருக்க குரங்கணி, டாப் ஸ்டேஷன், கொட்டக்குடி மாதிரியான இயற்கை சார்ந்த சுற்றுலா இடங்களும், குச்சனூர் சனி பகவான் கோயில் இந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த இடங்கள் இருந்தாலுமே இந்த மாதிரியான இடங்களுக்கு சுற்றுலா பயணிகள் வந்து போறதுக்கு சரியான பஸ் வசதி இல்ல அப்படின்றது இங்க இருக்க மக்களோட குறையா இருக்கு. ஸ்டார் தொகுதியா இருக்கக்கூடிய Bodinayakanur தொகுதியை 2026 சட்டசபை தேர்தலில் ஜெயிச்சு அதிமுக தக்க வைக்கணும் அப்படின்றது தொண்டர்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.